சிவாய நம. கேடிஎஸ் நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பத்தியும் அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை பத்தியும் இப்ப நாம பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்று வந்து பூரி ஜெகநாதர் கோவில். இது வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னுட்டும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான கோயிலாக இருக்கிறது. இன்னொரு காலத்துல இந்திர துய்மன் அப்படின்ற ஒரு மன்னர் அந்த இடத்த ஆட்சி செஞ்சு வந்தார். அவரு தன் படைகளோட வனத்துக்கு போன போது அங்க இருக்கக்கூடிய நீல மாதவர் அப்படின்ற ஒரு விக்கிரகத்தை பார்த்து அது என்னதுன்றத பத்தி அந்த பழங்குடி மக்கள் கிட்ட அவரு தெரிஞ்சுக்கிட்டாராம். அது என்ன விக்கிரகம்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடையது. கிருஷ்ணர் கிருஷ்ணாவதாரம் எடுத்துட்டு, மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரம் எடுத்துட்டு மேல் உலகம் போகும் பொழுது அவருடைய உடலில் இருந்து இரண்டு பாகங்கள் பூமியில விழுந்தது. அதுல ஒரு பாகம் விழுந்த இடம்தான் அந்த இடம். இத பத்தி அவரு தெரிஞ்சுக்கிட்டாராம். அந்த பகவானை பழங்குடியினர் மட்டுமே வழிபட்டு வந்தாராங்களாம், வேற யாரும் அதை வந்து வழிபடலையாம். அதனால இந்த மன்னர் வந்து, ஓஹோ, இந்த இறைவனை வந்து நாம வழிபடணும் அப்படின்னு சொல்லி அந்த பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் கிட்ட கேட்கிறாராம். இந்த மாதிரி இந்த இறைவனை நாங்க வழிபடணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும், நம்மள மாதிரி ஆளுங்களா இருந்தா முடியாதுன்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அதை வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. சரி, ராஜா வந்து கேக்குறாரே, நாம எப்படி இல்லைன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சரின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். ராஜா போயிட்டு அந்த நீல மாதவர் விக்கிரகத்தை போய் பார்க்கலாம், வழிபடலாம் அப்படின்னு போய் பார்த்தா அவங்க இல்லவே இல்லையாம், மறைஞ்சு போயிட்டாங்களாம். அந்த விக்கிரகம் மறைஞ்சு போனோம்னு மன்னருக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சாம். அட என்ன இது, நம்ம வந்து இவரை நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு மன வருத்தத்தோட வந்து வீட்டில் அரண்மனையில இருக்காராம். அப்போ அவர் கனவுல மகாவிஷ்ணு தோன்றி, நீ கவலைப்படாத, நீ கற்ற கோவில்ல நான் குடியிருப்பேன் அப்படின்னுட்டு அவர் கனவுல தோன்றி சொல்லும்போது ம மகாராஜாக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாயிடுச்சாம். இறைவன் நம்ம கனவுல வந்து நாம கற்ற கோயில்ல குடியிருப்போன்னுட்டு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம், அந்த சந்தோஷத்துல காலையில எழுந்த உடனே அந்த இடத்துக்கு போய் கோவில் கட்டுற வேலைய ஆரம்பிச்சாராம். கோவில் கட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்ட உடனே அது பாட்டு அது வேலை நடந்துகிட்டு இருக்குதாம். என்னடா அது விக்கிரகம் இல்லையே, இந்த இறைவன் எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியாதே. அந்த பழங்குடியினர் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தாக்கா அவரை நம்ம பார்க்க முடியல. அவருடைய உருவம் எப்படி இருக்கும், அந்த விக்கிரகம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியலையே, என்ன பண்றது அப்படின்னுட்டு ஆஹ் யோசிச்சுட்டு இருந்தாராம். யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்று இரவும் அவர் கனவுல வந்து கடவுள் வந்து என்ன சொன்னாரா, நீ கடற்கரைக்கு போ, அங்க இருக்கிற கட்டையெல்லாம் எடுத்து மூலவர் திருமேனி செய் அப்படின்னுட்டு இறைவன் சொன்னாராம். சரி அப்படின்னுட்டு மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சாம். இறைவன் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்லிட்டு அவர் காலையில எழுந்து கடற்கரைக்கு போறாராம். அங்க வந்து ஒரு மூணு கட்டை வந்து தண்ணியில மிதந்துகிட்டு வருதாம். வந்தவுடனே அதை எடுத்துட்டு போயிட்டு இதுல நாம விக்கிரகம் செய்யலாம் சுவாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரகம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்கும் பொழுது அப்போ ஒரு வயதானவர் ஒருத்தர் அங்க வராராம். வந்து இந்த விக்கிரகத்தை நான் செய்கிறேன், எனக்கு ஒரு இருபத்தி எட்டு நாள் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது மகாராஜா சரி அப்படின்னு சொன்னாராம். இன்னொன்னு அவரு சொல்றாராம், நான் விக்கிரகம் செய்யற அறைய நீங்க வெளியில பூட்டிடணும், அப்போ யாரும் பார்க்க கூடாது, இருபத்தி எட்டாவது நாள் தான் இந்த அறையை திறந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு மகாராஜா கிட்ட சொல்லிடுறாராம். மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சாம். ஏன்னா அவரு என்ன நினைக்கிறாரோ அதை தானே செய்யணும்னு நினைப்பாரு ராஜா. ஆனா இவரு சிற்பி என்ன சொல்றாரு, இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் நீங்க இந்த ரூம் பக்கம் வரக்கூடாது, என்னை பார்க்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ராஜ் மகாராஜாக்கு வேற வழி இல்லை, நமக்கு சிற்பி தேவை அப்படின்றதுக்காக அவர் சொன்னதுக்கு சரின்னுட்டு ஒத்துக்கிட்டாராம். இவர் பாட்டு அந்த ரூமை சாத்திக்கிட்டு சிற்பம் செஞ்சுக்கிட்டே இருக்காராம். அப்போ மகாராஜா தினம் வருவாராம், சிற்பம் செய்யற சத்தத்தை கேட்பாராம், போவாராம். இந்த மாதிரி தினமும் வந்து வந்து சிற்பி செய்யற சத்தத்தையும் சிற்பி நல்லா இருக்கிறாருன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் போயிட்டு இருக்கும் பொழுது இருபத்தி ஏழாவது நாள் வந்து பார்க்கும்போது சத்தமே இல்லையா அந்த அறையில. மௌனமா இருந்துச்சாம், அமைதியா இருந்துதான் அந்த அறை. ராஜாவுக்கு பயம், என்னடா சிற்பி உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த கதவை திறங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாராம். அப்போ அந்த கடையை அந்த கதவை திறந்து பார்க்கும்போது உள்ள சிற்பியே இல்லையா.
வேலையும் ஃபுல்லா முடியல, சிற்ப வேலையும். மகாராஜாக்கு மிகுந்த மன வருத்தம் ஆயிடுச்சான். என்னடா இது, உள்ளதானே வச்சு நாம சிற்பிய பூட்டணும், சிற்பிய காணும், வேலையும் ஆகலையே, எங்க போனாரு இந்த சிற்பின்ட்டு அவருக்கு ஒண்ணுமே புரியலையா அந்த மகாராஜாவுக்கு. அப்போ ஒரு அசரீரி குரல் கேட்டுச்சான். அப்போ மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் அசரீரியா வந்து சொல்றாராம், நானே சிற்பியாக வந்து இந்த விக்கிரகத்தை செதுக்கினேன், நான் சொன்ன இருபத்தி எட்டு நாளைக்கு பிறகு தரேன்னா நீ முன்னாடியே திறந்துட்ட, அதனால நான் செய்யற பணி தடைப்பட்டு விட்டது, பரவாயில்லை, இதிலேயே நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அசரீரி மறைஞ்சிடுச்சான். அப்போ அவர் வந்து மூணு சிற்பங்கள் செஞ்சிருந்தாராம். கருமை நிறத்தில் இருக்கும் விக்கிரகம் நான் என்றும், வெள்ளை நிறத்தில் இருக்கும் விக்கிரகம் பலராமன் என்றும், மஞ்சள் நிறத்தில் உள்ளது கோகுலத்தில் அவதரித்த மாயா துர்க்கையான சுபி சுபத்திரை என்றும் அசரீரி சொல்லுச்சான். உடனே இவருக்கு மகாராஜாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். சரின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தையே பிரதிஷ்டை செஞ்சு அவரு வணங்க ஆரம்பிச்சாராம். அப்போ அங்க வந்தவங்க எல்லாரும் அந்த கோவிலுக்கு தங்கம் வெள்ளி அந்த மாதிரி நிறைய நகைகள் எல்லாம் கொடுத்தாங்களாம். அந்த நகைகள் எல்லாம் இன்றும் அந்த கோயில் அறையில பொக்கிஷமாக பாதுகாத்து வராங்களாம். கோயில் உள்ள ரெண்டு பொக்கிஷ அறை இருக்குதாம். ஒன்று ரத்தன பட்டார், மற்றொன்று பிடாரி பட்டார். இவற்றில ரத்தன பட்டார் வந்து உள்ள அறையாகவும் பிடாரி பட்டார் வந்து வெளிய அறையாகவும் இருக்கான். அந்த கோவில்ல ரத யாத்திரை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாம். அந்த ரத யாத்திரை அன்னைக்கு வெளியில இருக்கிற அறைய திறந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய தங்க கவசத்தை இறைவனுக்கு அணிவித்து அலங்காரம் செஞ்சு ரத யாத்திரைக்கு எடுத்துட்டு வருவாங்களாம். அது ரொம்ப விசேஷமானதாம். அந்த அதே மாதிரி ரத யாத்திரை முடிஞ்சவுடனே அதை எடுத்து அந்த அறையில வச்சு பூட்டிடுவாங்களாம். ஆஹ் இந்த பொக்கிஷ அறைய சுமார் ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டு காலமா இது வரைக்கும் யாருமே திறக்கவில்லைன்னும், கடைசியா திறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கடைசியாக திறந்து அந்த அறையில இருக்கக்கூடியதை எடுத்து பூஜை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த அறையினுடைய சாவி வந்து துளைந்து விட்டதாக சொல்றாங்க. அது விஷயமாக எல்லோரும் அரசாங்கமும் கோவில் நிர்வாகமும் இன்று வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருடம் திறக்கலான்ற முடிவுல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
இது திறந்தா இன்னும் நல்லா இருக்கும். இறைவனை இன்னும் நல்லா நாமெல்லாம் பார்க்கலாம். அலங்காரத்தோட பார்க்கறது இறைவனை எவ்வளவு விசேஷம். ஜெகநாதரை பாருங்க, நமக்கு அதை பார்ப்பதற்கு கண் கோடி வேண்டும். சுவாமி எப்பவுமே சுவாமி அலங்காரத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு நம்மளுக்கு உண்மையிலேயே எந்த இறைவனாக இருந்தாலும் சரி அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னா அது எவ்வளவு விசேஷம் பாருங்க. நாம அதை பார்க்கறதுக்கே அவ்வளவு புண்ணியம் பண்ணி இருக்கணும் இல்லைங்களா? அதனால நமக்கு சந்தர்ப்பம் வரும்போது இறைவன் அலங்காரத்தை பூரி ஜெகநாதரை பார்ப்போமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.